அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹ்.
என்னுடைய கேள்வி வந்து, ஹதீஸ்களை அணுகுவதற்கு ஹதீஸ்களை அப்படின்ற ஒரு முறை இருக்கு. இந்த முறை நபிகளார் காட்டி தந்ததில்லை, பின்பாக வந்த இமாம்கள் ஏற்படுத்திய முறை தான். இந்த முறையை தான் நாமும் இப்போ பயன்படுத்தி சஹி லைஃப் என்று நாமளும் பிரித்து அதை பயன்படுத்துகிறோம். அப்போ இமாம்களை பின்பற்றதாக ஆகுமா? எதன் அடிப்படையில் இந்த ஹதீஸ் கலைகள் வகுக்கப்பட்டது? அதான் என் கேள்வி.
அதாவது சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, ஹதீஸ் கலை என்பது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஹதீஸ் கலைன்னு ஒன்று சொல்லித்தரல. சஹீஹான ஹதீஸை இப்படி கண்டுபிடிக்கணும், சரியான ஹதீஸை இப்படி கண்டுபிடிக்கணும், பலவீனமான ஹதீஸை இப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லித்தரல. அந்த உசூலை வகுத்தவங்க எல்லாம் யார் தான்? இமாம்கள் தான். அப்படி இருக்கும்போது நாம் அந்த ஹதீஸ் கலையை வச்சு ஒரு ஹதீஸ் சஹீஹ் லைஃப் தீர்மானிக்கிறோமே, இது வந்து நம்ம நீங்கள் இமாம்களை தானே பின்பற்றுறீங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையை சொல்கிறாங்க. இந்த அடிப்படை வந்து முழுக்க முழுக்க தவறு. ஏன்னு சொன்னோம்னா, யார் எதை செய்தாலும் அவங்க செய்யக்கூடிய விஷயம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இருக்கும் என்று சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். நாம் என்ன சொல்கிறோம், யார் எதை சொன்னாலும் கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. ஒரு ஆள் ஒரு கருத்தை சொல்கிறார், அவர் சொல்லக்கூடிய கருத்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் உட்பட்டு இருக்கும் என்று சொன்னால் அதை நாம் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். என்ன காரணம்? அவர் சொல்வது எங்கிருந்து சொல்கிறார்? குர்ஆன் ஹதீஸ்ல சொல்றார். மக்கள் எல்லோரும் சமமாகவா நாம் இருக்கிறோம்? நாம் எல்லோருமே சமமாக கிடையாது. ஒரு ஆள் குர்ஆனை நிறைய படிப்பார், ஒரு ஆள் ஹதீஸை நிறைய படிப்பார், அவர் அதை தெரிஞ்சு வச்சிருப்பார். அப்போ நமக்கு தெரியாமல் இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், அவங்கள்ட்ட போய் இதுக்கு என்ன சட்டம் அப்படின்னு கேட்போம். அப்போ நீங்கள் தெரியாதவர்கள் தெரிஞ்சவங்கள் ஒரு சட்டத்தை கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இருக்கும் என்று சொன்னால் நாம் அதை ஏற்றுக்கொண்டால் அது அவரை ஏற்றுக்கொள்வதல்ல. அவர் எங்கிருந்து சொல்கிறார்? குர்ஆனிலிருந்து சொல்கிறார், ஹதீஸிலிருந்து சொல்கிறார். அப்போ இந்த ஹதீஸ் கலை என்பது இமாம்கள் தொகுத்தாலும் இந்த ஹதீஸ் கலை என்பது எங்கிருந்து எடுக்கப்பட்டது தான்? குர்ஆனிலிருந்து உள்ள சட்டம் தான், ஹதீஸ்லிருந்து உள்ள சட்டம் தான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹத்தஸ அன்னி பி ஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன் ஃபஹுவ அஹதுல் காதிபீன். நான் சொன்னதாக பொய்யான ஒரு செய்தியை ஒருவன் அறிவித்தால் அவன் பொய்யர்களில் ஒருவன் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. நான் சொன்னதாக பொய்யான செய்தியை ஒருவன் அறிவித்தால் அவன் பொய்யர்களில் ஒருவன் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. இப்போ இல்லை நமக்கு என்ன விளங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக பொய்யான செய்திகளை பின்னாடி என்ன செய்வாங்க? அறிவிப்பாங்க. அப்படி சொல்றவன் பொய்யன். அந்த மாதிரி பொய்யான செய்தியை நம்ம நபிகள் நாயகத்தோடு என்ன செய்யக்கூடாது, தொடர்பு படுத்தக்கூடாது அப்படிங்கிற நமக்கு என்ன செய்யுது, தெளிவாக விளங்குது. இப்போ குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இன் ஜாஅக்கும் ஃபாசிகுன் பி நபையின் ஃபத்தபையனு, தீயவன் ஒரு செய்தியை உங்களிடம் கொண்டு வந்தால் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அன் துசீபு கௌமும் பி ஜஹாலத்தின், நீங்கள் அதை தெளிவுபடுத்தாம நீங்கள் யார் மீதாவது பாதிப்பு தாக்குதல் தொடுத்து விட்டால் அறியாமையில் நீங்கள் இப்போ ஒரு ஆள் வந்து சொல்றாரு, ஒரு நல்ல மக்கள் வர்றாங்க, அவங்க உங்களை கொல்றதுக்காண்டி வர்றாங்க நம்மகிட்ட சொன்னாங்க வச்சுக்கிடுங்க. அவங்க எதுக்காண்டி வர்றாங்க நம்ம விசாரிக்காம நம்மளை கொல்ல வர்றாங்களா, நாம அவங்கள போய் முந்திக்கிட்டு கொன்னுட்டோம் வச்சுக்கிடுங்க. ஒரு பேச்சுக்கு விளங்குறதுக்காண்டி முந்திக்கிட்டு நம்ம கொலை பண்ணிட்டோம் வச்சுக்கிடுங்க, எங்களை கொல்றதுக்காண்டி வர்றாங்க, நாங்கள் அதான் முந்திக்கிட்டு கொன்னுட்டோம் அப்படி சொன்னால் அது போய் விசாரித்து பார்க்குறோம். விசாரித்து பார்த்தா அவங்க நல்ல மக்கள், அவங்க கொலை பண்ணுறதுக்காண்டி வரல, அவங்க நமக்கு உதவி பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கா நம்ம தெரிய வரும்போது நாம் செஞ்சதுக்காண்டி வருத்தப்படுற மாதிரி ஆயிடும். அதான் அல்லாஹ் சொல்கிறான், தீயவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அன் துசீபோ கௌமம் பி ஜஹாலா, நீங்கள் அறியாமையினால ஒரு கூட்டத்துக்கு நீங்கள் பாதிப்பு உண்டாக்கிட்டீங்க, தெளிவுபடுத்தாமல் பாதிப்பை உண்டாக்கிட்டீங்கன்னா ஃபதுஸ்பிஹு அலாமா ஃபஅல்து நாதிமி, பின்னாடி வந்து உண்மை தெரியும் போது நீங்கள் செய்த ஒன்றுக்காக உங்களை நீங்களேயே பழித்து கொள்ளக்கூடியவர்களாக செய்து விடுவீர்கள், ஆகிவிடுவீர்கள். அப்போ குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான், எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அந்த செய்தி உண்மையா பொய்யான்னு தெளிவுபடுத்தணும். இப்போ ஒரு செய்தி உண்மையா பொய்யான்னு தெளிவுபடுத்தணும்னா அந்த செய்தியை கொண்டு வர்றவன் கரெக்டாக சொல்லியிருக்கிறானா அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்தணும். அப்போ ஒரு செய்தியை நமக்கு வந்து சொல்லக்கூடியவன் சரியாக சொல்கிறானா என்பதை எப்படி நாம் தெளிவுபடுத்துறது, எப்படி தெளிவுபடுத்த முடியும்? மக்கள்கிட்ட அவனை பற்றி விசாரிப்போம், இந்த ஆள் எப்படின்னு கேட்போம். இவன் வந்து நல்ல நல்ல மனுஷன், கரெக்டாக தொழுவார், கரெக்டாக பேசுவார், எதையும் மாற்றி மறைச்சு என்ன செய்ய மாட்டார், பேச மாட்டார் அப்படி சொன்னாங்கன்னு வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது என்ன பார்ப்போம், இந்த செய்தியை அவர் யார்கிட்ட இருந்து கேட்டான்னு கேட்போம். அவர் யார்கிட்ட இருந்து கேட்டாரோ அவரும் நல்லவராக இருக்கார், இவரும் நல்லவராக இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், காந்தி வந்து எங்கிட்ட இப்படி சொன்னாருங்கிறேன். மகாத்மா காந்தியடிகள் எங்கிட்ட வந்து சொன்னார், எனக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்க, நேருவை வந்து பிரதமர் ஆக்கிருங்க, மகாத்மா காந்தி என்ன செஞ்சார் சொன்னார் அப்படின்னு அவர் சொல்ல வச்சுக்கிடுங்க. முதல்ல நீங்கள் என்ன பார்க்கணும், சொல்லக்கூடிய நான் வந்து நல்லவனான்னு பார்க்கணும். ஒரு பேச்சுக்கு விளங்குறதுக்காண்டி நான் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கணும். இந்த செய்தி உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிறது. இப்போ நான் நல்லவன் வச்சுக்கிடுங்க, இந்த செய்தி காந்தி எனக்கு சொன்னாருன்னு நான் சொல்கிறேன் நான். அப்போ நான் இவர் வந்து காந்தியை பார்க்க முடியுமா? காந்தி எந்த வருஷம் மூத்தா போனார்? 1948 மூத்தா போனார். இவர் எந்த வருஷம் பிறந்தார்? 82 பிறந்தார். அப்போ 82 பிறந்தவருக்கு 48 மூத்தா போன காந்தி வந்து எப்படி இவர் பார்த்துருக்க முடியும்? அப்போ இவர் என்ன செய்றாரு, காந்தி சொன்னார் என்று இவர் சொல்வது என்னது, பொய். நான் வந்து என்ன சந்திக்க நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே மௌத்தா போன ஒரு ஆள்கிட்ட இருந்து நான் எப்படி செய்தியை நேரடியாக கேட்க முடியும்? கேட்க முடியாதுல்ல. அதே போன்று சில நேரங்களில் ஒரு ஆள் கடுமையான மறதியாளராக இருப்பார், உன்னை கேட்பார், உடனே மறந்துடுவார். அல்லது பொய் பேசக்கூடிய ஆளாக இருப்பார், உன்னை கேட்டு பொய் பேசக்கூடிய ஆளாக இருப்பார். அப்போ இந்த மாதிரி மறதியாளர்களாக இருந்தால் தான் யார்கிட்ட இருந்து செய்தியை கேட்டதாக சொல்கிறாரோ அவரை சந்திக்கணும்னு வச்சுக்கிறேன். இப்போ நான் சொல்கிறேன், அமெரிக்காவுடைய அதிபர் ஜோ பைடன் வந்து என்கிட்ட சொன்னாருங்கிறேன். இப்போ நான் ஜோ பைடன் நான் சந்திக்க முடியுமா? அது சாத்தியமா? அவர் இன்னைக்கு உயிரோடு தான் இருக்கிறாரு, அமெரிக்காவில் தான் இருக்கிறாரு. இப்போ இந்த தெளிவாக நீங்கள் சொல்லுவீங்க, ஜோ பைடன் சொன்னார் அப்படின்னு நான் சொன்னால் அது பொய் தான். எங்கிட்ட சொன்னார்னு சொன்னான். ஜோ பைடன் வந்து என்ன செஞ்சார்? மோடி கிட்ட சொன்னார். மோடி வந்து என்ன செஞ்சார்? இவர்கிட்ட அப்துல் காதர்கிட்ட சொன்னார். அப்துல் காதர் எனக்கு சொன்னார். அப்படிங்கும்போது அப்துல் காதர் நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் மோடிக்கு போகணும், மோடி நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். அப்போ மோடி ஜோ பைடனை சந்திக்க முடியுமா? இத்தனாம் தேதி என்ன செஞ்சிருக்காரு, சந்திச்சிருக்காரு. எல்லாருமே நல்லவங்களா இருந்தால் வச்சுக்கிடுங்க, இந்த செய்தி உண்மை. இதில் ஒரு ஆள் ஃப்ராடுன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு ஆள் ஒன்றை கிடக்க ஒன்றை பேசுகிறான்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆள் வந்து யார்கிட்ட ஒருவரை சந்திக்காமலேயே இருக்கிறாரு என்பதற்கு ஆதாரம் கிடைச்சின்னு வச்சுக்கிடுங்க. அப்போ அந்த செய்தி பொய்யுங்கிற முடிவுக்கு வருவோம். ஏன்னா குர்ஆன் நமக்கு என்ன சொல்லுச்சு? தீயவன் செய்தியை கொண்டு வந்தால் ஒரு செய்தியை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு செய்தியை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அந்த செய்தியை சொல்லக்கூடியவனையும் சரியாக இருக்கான்னு பார்க்க வேண்டும். அந்த செய்தியை அவன் யாரிடமிருந்து கேட்டானோ அந்த அவரை இவன் நேரடியாக சந்தித்திருக்கிறானா என்பதையும் என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். அப்போ இந்த சட்டங்கள் எல்லாம் எங்கிருந்து தான் எடுக்கப்பட்டுச்சு? ஒவ்வொரு ஹதீஸ்களை விதிக்கும் நம்ம என்ன செய்ய முடியும், ஆதாரம் காட்ட முடியும். எல்லா ஹதீஸ்களை விதியும் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுதான்? குரானிலிருந்து எடுக்கப்பட்டதுதான், ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். நபி நாயகம் சொன்னாங்க, நல்லரல்லாஹு இம்ரான் சமிய மின்னா ஹதீசன் யுஹத்திசுஹு கமா சமிய. நம்மிடமிருந்து ஒரு செய்தியை கேட்டு தான் செவியேற்றவாறே அறிவிக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. அப்ப ஹதீஸை எப்படி அறிவிக்கணும்? நபிகள் நாயகம் எப்படி சொன்னாங்களோ அப்படி என்ன செய்யணும், அறிவிக்கணும். நபிகள் நாயகத்திலிருந்து கேட்டது ஒரு விதமாகவும், அதை வந்து 4 பேர் இருக்கிறாங்க, 4 பேர் நபிகள் நாயகம் எப்படி சொன்னாங்கன்னு அறிவிக்கிறாங்க. ஒரு ஆள் மாற்றி அறிவிச்சான்னு வச்சுக்கிடுங்க, நாம விளங்கிக்கணும் இவர் யார் சொன்ன மாதிரி அறிவிக்கலை, நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி என்ன செய்யலை, அறிவிக்கலை. அப்போ ஹதீஸ்கலை விதிகள் எல்லாமே எங்கேருந்து எடுக்கப்பட்டதுதான்? குரான்லேருந்து எடுக்கப்பட்டதுதான், ஹதீஸ்லேருந்து எடுக்கப்பட்டதுதான். சில விதிகள் வச்சிருப்பாங்க, அந்த விதிகள் குரான் ஹதீஸுக்கு எதிராக என்ன செய்யும், இருக்கும். அப்போ நம்ம அந்த விதியை என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்படி நம்ம நிறைய விதிகள் நம்ம என்ன செய்கிறோம், மறுக்கத்தான் செய்கிறோம். அப்போ அதனால வந்து ஹதீஸ்கலை விதிகள் என்பது குரான் ஹதீஸ் அடிப்படையில் எடுக்கப்பட்ட விதிகள் தான். ஹதீஸ் கலையில் நாம் சொல்லக்கூடிய எந்த விதியாக இருந்தாலும் நாம் வந்து குரான் ஹதீஸுக்கு மாற்றமாக இருக்குன்னு வச்சுக்கிடுங்க, அந்த விதியை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்போ உதாரணமாக ஒரு ஆள் என்ன செய்வார், ஹதீஸை எடுக்க போவார், ஹதீஸை வந்து பதிவு செய்கிறதுக்கான போவார். அப்போ ஒருவர் என்ன செய்வார்னு சொன்னோம்னா, தன்னுடைய ஆட்டை அழைத்து செல்வதற்காக புல்லை காட்டி ஏமாற்றி என்ன செய்வார், அழைச்சிட்டு போவார்.
அப்போ இவர்கிட்ட ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாதும்பாங்க. பொதுவாக மனித தன்மை என்ன? ஒரு ஆட்டை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு என்ன செய்வாங்க? ஈஸியாக கொண்டு போகணுன்னா புல்லை காட்டினா அது என்ன செய்யும்? வந்துக்கிட்டே இருக்கும். இது கெட்ட காரியமானா கெட்ட காரியம் கிடையாது. அப்போ இதை தான் என்ன செய்வாங்க? காரணமாக்குவாங்க. அவர் வந்து என்ன செஞ்சார்? ஆட்டுக்கு வந்து புல்லை காட்டி ஏமாத்திட்டாரு, அதனால் இவர் ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிம்பாங்க. இந்த மாதிரி தகுதியற்ற விதிமுறைகள், விமர்சனங்கள் இதையெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க? தள்ளிடுவாங்க. இந்த மாதிரி விதிமுறைகளை வந்து சிலர் வச்சிருப்பாங்க, அது என்ன செய்யப்பட்டுரும்? தள்ளப்பட்டு விடும். அப்போ ஹதீஸ் கலை விதிகளிலேயே குர்ஆன் சுன்னாக்கு மாற்றமான விதிகளை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதே போன்று ஹதீஸ் கலை விதிகளில் எது எல்லாம் குர்ஆன் சுன்னாக்கு உட்பட்டதோ அந்த விதிகளைத்தான் நம்ம என்ன செய்கிறோம்? ஏற்றுக்கொள்கின்றோம். அந்த விதிகளைத்தான் இமாம்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? சொல்லி இருக்கிறாங்க. இமாம்கள் சொன்ன விதிகளில் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக இருந்தால் அதை விட்டு விடுவோம். குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு குர்ஆன் சுன்னாவில் ஆதாரம் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வோம். எனவே ஹதீஸ் கலை விதிகளின் அடிப்படை என்பது எதுதான்? குர்ஆன் ஹதீஸ் தான். அதனால் ஹதீஸ் கலை என்பது குர்ஆன் ஹதீஸிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அடிப்படை தானே தவிர அதற்கு மாற்றமான ஒரு அடிப்படை என்ன செய்யாது கிடையாது. குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் ஒரு செய்தியை உறுதிப்படுத்துவதற்கு என்னென்ன அடிப்படைகள் விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்குதோ அந்த அடிப்படை நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு செய்தியை நபி சொன்னாங்கன்னு உறுதிப்படுத்துகிறோம். ஒரு செய்தியை நபி சொன்னதாக நாம் என்ன செய்யக்கூடாது, நபியோடு தொடர்புபடுத்தக்கூடாது என்று நாம் என்ன செய்கின்றோம், சொல்கின்றோம். இதுதான் அந்த அடிப்படையில் உள்ளது.